வணக்கம். தமிழ்நாடு அரசே அள்ளித்தருது. என்னன்னா, இன்று முதல் வங்கி கணக்கிற்கு வரும் ரூபாய் 3000. இது யாருக்கெல்லாம் கிடைக்கும், இது என்ன ஸ்கீம் அப்படிங்கிறத குறித்து முழு தகவலையும் இந்த வீடியோவில் நான் ஃபுல் அண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். தமிழக அரசின் பல்வேறு நலத்திட்டங்களுக்கான நவம்பர் மாதத்திற்கான உதவித்தொகை இன்றிலிருந்து வழங்கப்பட இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழகத்தில் செயல்படுத்தப்படும் 3 முக்கிய திட்டங்களின் மூலம் பயனாளர்கள் மாதம் 3000 வரை தங்கள் வங்கி கணக்கில் பெறும் வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொரு மாதமும் முதல் 2 வாரங்களுக்குள் இந்த தொகை விடுவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் மாதத்திற்கான தொகை விரைவில் விடுவிக்கப்பட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த திட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இப்போ நம்ம இங்க பார்க்கலாம். இந்த தொகை அடுத்த சில நாட்களில் தொடர்ச்சியாக பயனாளிகளின் கணக்குகளில் செலுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட உள்ள நிலையில் இந்த உதவித்தொகை பெரும் கவனத்தையும் பெற்றுள்ளது. மகளிர் உரிமை தொகை திட்ட விரிவாக்கம் குறித்து இப்போ நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதை பற்றின முழு விவரத்தையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? magalir urimai thogai thittam ஏற்கனவே தமிழ்நாட்டில் விரிவுபடுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி பார்த்தீங்கன்னா முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகள், முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகள், புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்கள் மற்றும் புதிதாக திருமணமான பெண்கள் என இந்த உதவித்தொகையானது வழங்கப்பட்டு வருது. இந்த மாதம் 15ஆம் தேதி முதல் கூடுதல் பயனாளிகளுக்கு இந்த தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வெளியாகிருக்கு. magalir urimai thogai திட்டத்தில் புதிய பயனாளிகள் விரைவில் சேர்க்கப்பட இருக்கிறாங்க. சுமார் 2.5 லட்சம் பேருக்கு இந்த பணம் வழங்கப்பட இருக்கு. புதியதாக திருமணமானவர்கள் மற்றும் புதிய ரேஷன் கார்டு அட்டைதாரர்கள் ஆகியோருக்கு பணம் வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கு. இதன் மூலம் கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் தமிழ்நாட்டில் கூடுதலாக 2.30 லட்சம் பேர் இணைக்கப்பட்டிருக்கிறாங்க. இவர்களுக்கு இந்த மாதம் 15ஆம் தேதி பணம் வழங்க போறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேவா? இதன் மூலம் மொத்தம் 3000 ரூபாய் இந்த மாதம் வழங்கப்பட இருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. புதுமை பெண் மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கிடும் உதவித்தொகை திட்டம். இந்த திட்டம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாணவிகளுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய ஒன் ஆஃப் the scheme தான் இது. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் நினைவு திருமண நிதியுதவி திட்டம் மாற்றியமைக்கப்பட்டு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் என்ற பெயரில் செயல்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கிறது நம்ம அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அரசு பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்ற மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 உதவித்தொகையாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பயனாளிகள் இளங்கலை படிப்பு படிக்கிற வரைக்கும் இந்த உதவித்தொகையானது தொடர்ந்து அவங்களுக்கு வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மாணவிகள் எங்கும் அலைய வேண்டியதில்லை, அவர்களின் வங்கி கணக்குகளில் நேரடியாகவே இந்த தொகையானது செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த திட்டத்திற்கு புதுமை பெண் திட்டம் என்றும் பெயர் வந்து இடப்பட்டிருக்கு. இந்த திட்டம் தொடங்கி கிட்டத்தட்ட ஓராண்டு வந்து நிறைவடைஞ்சிருக்கு. மாணவிகளுக்கு தகுதி இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய வங்கி கணக்கில் மாதம் 1000 ரூபாய்ங்கிறது வரவு வைக்கப்பட்ட வண்ணம் தான் வந்து கொண்டு இருக்கிறது. மேற்கொண்டு இதில் தகுதியாக இருக்கிறவங்க இந்த புதுமை பெண் திட்டத்துக்கு விண்ணப்பம் செய்யலாம். இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு ஆல்ரெடி வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிட்டு நீங்கள் உள்ள போயிட்டு செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே போல மாணவர்களுக்கு ரூபாய் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டமும் செயல்பாட்டில் தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த திட்டத்தில் அடுத்த தவணை இந்த மாதம் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுது அப்படிங்கிற மாதிரியும் நமக்கு வந்து தகவல் வந்து வெளியாயிருக்கு. இந்த தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? தமிழ் புதல்வன் திட்டம் எப்படி வந்து புதுமை பெண் திட்டம் வந்து பெண் மாணவிகளுக்காக உருவானதோ அதே போல இந்த தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆண் மாணவர்களுக்காக உருவானது தான் இந்த தமிழ் புதல்வன் திட்டம். அரசு பள்ளிகளில் பயிலும் பெண் குழந்தைகள் மற்றும் ஆண் குழந்தைகள் வைத்திருக்கும் பெற்றோர்களுக்கு புதுமை பெண் திட்டம் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம் ஆகியவற்றின் மூலம் கூடுதலாக 2000 ரூபாய் வந்து வழங்கப்படுது. இதன் மூலமா மாணவர்களின் கல்விக்கு அரசு வந்து உதவி புரிகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதுமை பெண் திட்டத்தை போலவே மாணவர்களுக்காக மாதம் 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் தமிழகத்தில் நடைமுறையில் தான் இருக்கு. இந்த திட்டத்திற்கான அடுத்த தவணை இந்த வாரம் வந்து அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நன்றி.